இரண்டு மாநிலங்களில் நடைபெற்று வந்த மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் தற்போது நிறைவு பெற்றிருக்கின்றன. வாக்குப்பதிவு நிறைவடைந்திருக்கிறது. 5 மணி நிலவரப்படி ஏறக்குறைய 58.22 விழுக்காடு வாக்குப்பதிவு நடைபெற்றிருப்பதாக தற்போது தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. விவரங்களுடைய நிகழ்ச்சி செய்தியாளர் ராஜா. ராஜா, விவரம் என்ன?
வணக்கம் தேவப்பிரியன். மகாராஷ்டிராவில் 288 சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு தற்போது நிறைவடைந்திருக்கிறது. இதேபோல் ஜார்க்கண்டில் 2 கட்டங்களாக நடந்த சட்டமன்ற தேர்தலின் வாக்குப்பதிவும் நிறைவடைந்திருக்கிறது. இதுபோக வயநாடு உள்ளிட்ட இடைத்தேர்தல்கள், மக்களவை தொகுதி இடைத்தேர்தல்களும் கடந்த 13ஆம் தேதி நடந்து முடிந்திருக்கிறது. இந்த நிலையில் இதுவரை பதிவான அனைத்து வாக்குகளையும் வாக்கு மையங்களுக்கு எடுத்துச் செல்லும் பணிகளானது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மகாராஷ்டிராவில் மிக குறைவான அளவில் மந்தமான நிலையிலேயே வாக்குப்பதிவு இருந்ததை நாம் பார்க்க முடிகிறது. மாலை 5 மணி நிலவரப்படி மகாராஷ்டிராவில் தற்போது வரை, அதாவது 5 மணி நிலவரப்படி 58.22% வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. அதே போல ஜார்க்கண்டின் இரண்டாம் கட்ட தேர்தலில் 67.59 விழுக்காடு வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. இதேபோல் இன்றைய தினம் பல மாநிலங்களில் இடைத்தேர்தல்கள் ஒரு சில தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் நடைபெற்றது. கேரளாவின் பாலக்காடு, பஞ்சாபின் கித்தர்பாஹா, பஞ்சாபின் தேரா பாபா நானக் உள்ளிட்ட சில சட்டமன்ற தொகுதிகளின் இடைத்தேர்தல்களும் இன்று நடைபெற்றன. இதிலும் பெரிய அளவில் வாக்கு எண்ணிக்கையானது, வாக்குப்பதிவு என்பது மிகப்பெரிய அளவில் இல்லை. பஞ்சாபில் குறிப்பிட்ட ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே 78.10 விழுக்காடு அளவுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறது. மற்றபடி 5 மணி நிலவரப்படி எந்த ஒரு பெரிய சட்டமன்ற தேர்தல்களிலுமே பெரிய அளவில் வாக்குப்பதிவு இல்லை என்பதே தற்போதைய நிலவரமாக இருக்கிறது. இது போக மகாராஷ்டிராவில் 288 தொகுதிகளில் சட்டமன்ற தொகுதிகள் வாக்குப்பதிவு நிறைவடைந்திருக்கும் நிலையில் ஒரே ஒரு மக்களவை தொகுதி இடைத்தேர்தலும் நடைபெற்றது. மகாராஷ்டிரா மாநிலம் நாந்தேத் தொகுதியில் 53.78 விழுக்காடு அளவுக்கு மட்டுமே தற்போது வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது. தற்போது 6 மணிக்கு முன்னதாக வாக்கு மையங்களுக்கு வந்திருந்தவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு அவர்களுக்கான வாக்குகள் தற்போது இன்னும் ஓரிரு நிமிடங்களில் நிறைவடைய இருக்கிறது. இன்று பதிவாகும் அனைத்து வாக்குகளும் வரும் 23ஆம் தேதி சனிக்கிழமையானது எண்ணப்படுகிறது. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ராஜா.